Hi friends, welcome to ilajp official. இன்றைக்கி இந்த வீடியோவில் டோஃபு வச்சு டோஃபு மசாலா தோசை எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த தோசை சாப்பிட்றதுக்கு அப்படியே கறி தோசை டேஸ்ட்லேயே சூப்பராகவே இருக்கும். வாங்க இந்த மசாலா தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு 200 கிராம் அளவுள்ள டோஃபு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்துட்டு பன்னீர் மாதிரி தான் இருக்கும். பன்னீர் வந்து பாலில் செய்வாங்க, டோஃபு வந்து மீல் மேக்கரில் செய்வாங்க. இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் இதில் இருக்க தண்ணி வந்து பிழிஞ்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி கையாலே வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது வந்து ஈஸியாகவே நல்லா பொடி போடும். கையாலே நல்லா இந்த மாதிரி பொடி பண்ணிவிட்டு அதை தனியாக எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி உதிரி உதிரியாக நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அது நல்லா சூடானதும் இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு அதிலே ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சீரகமும் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே ஒரு 10 பல் பூண்டோட ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம பூண்டோட அந்த சோம்பு சேர்த்து தட்டி சேர்க்கும் போது இந்த வாசனை ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெங்காயம் பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு இதை வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. அது கூட இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாய் தூள், ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு கொத்தமல்லி தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்குனா போதும். அதுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்பவும் தண்ணி சேர்க்கக்கூடாது, ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்தா போதும். தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி கொதிக்கிற ஸ்டேஜில் நான் ஒரு 10 கிராம் அமுல் பட்டர் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பட்டர் வந்து சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதோடவே நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க இந்த டோஃபையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அந்த தண்ணியெல்லாம் வந்து நல்லா இழுத்து வர அளவுக்கு தட்டு போட்டு மூடி அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துட்டு இந்த டோஃபு மட்டும் மசாலா மட்டும் நல்லா தனியாக பிரிஞ்சு வந்துருக்கு. அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி கிளறி அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
அவ்வளோதான், மசாலா ரெடி ஆயிடுச்சு. வாங்க மசாலா தோசை செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு கிண்ணத்தில் இந்த மாதிரி ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி அதில் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க முட்டையை. முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு தோசைக்கல்லை வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிட்டு, எண்ணெய் நல்லா தோசைக்கல் சூடானதும் அதில் ஒரு 1.5 கரண்டி அளவு மாவு எடுத்து ஊற்றி தோசை ஊற்றிக்கலாம். பாருங்க, உங்களுக்கு வந்து தின்னா வேணும்னாலும் நீங்கள் தின்னா செஞ்சுக்கலாம். நான் கொஞ்சம் மொத்தமாகவே செஞ்சுருக்கேன், கல் தோசை மாதிரி. இந்த மாதிரி இது மாவு எடுத்து ஊற்றிட்டு அது மேலவே நம்ம கலக்கி வச்சுருக்க முட்டையை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு ஒரு ஸ்பூனில் இந்த மாதிரி தோசை மேலே எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு தெளித்து விட்டுக்கலாம். இந்த முட்டையை இந்த மாதிரி ஊற்றிட்டு அது மேலே மசாலா வைக்கும் போது அந்த மசாலா வந்து பிரியாமல் கீழே உதிராமல் வரும். அதுக்காக தான் முட்டை சேர்க்குறோம். முட்டை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக டோஃபு மசாலா எடுத்து தோசை மேலே போட்டு இந்த மாதிரி வந்து தோசை ஃபுல்லாக வர அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா தட்டி விடுங்க. அப்போ தான் வந்து கீழே உதிராமல் இருக்கும். ஒரு பக்கம் வேகட்டும், ஒரு 3 நிமிஷம் இருந்தால் போதும், ஒரு பக்கம் வெந்துடும். அதை அப்படியே வந்து திருப்பி போட்டுக்கலாம். நம்ம இதில் வந்து முட்டை சேர்த்துக்கிறதால இது எல்லாமே வந்து பிரியாமல் அதிலே நல்லா ஒட்டிகிட்ருக்கும். இன்னொரு பக்கம் வெந்ததும் அதை வந்து எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மசாலா எதுவுமே வந்து கீழே உதிராமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அந்த மாதிரி கல் தோசை வேணாலும் செஞ்சுக்கலாம். இல்லை உங்கள் வீட்டில் வந்து குட்டீஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி வந்து சின்ன சின்னதாக ஊத்தாப்பம் மாதிரி கூட ஊற்றி நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். இது குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இப்படி செய்யும் போது அந்த டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஊத்தாப்பம் வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கல் தோசை செஞ்ச மாதிரி இதையும் வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த டோஃபில் புரோட்டீன் வந்து அதிகமாக இருக்கிறதால வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இதை அடிக்கடி வந்து சேர்த்துக்கலாம். டோஃபு வாங்கிட்டு என்ன டிஷ்ஷு செய்யலாம்னு தெரியாமல் இருக்கவங்க இந்த மாதிரி மசாலா தோசை செஞ்சு பாருங்கள். இது வந்து கறி தோசை டேஸ்ட்லேயே சூப்பராகவே இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.